ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும்தான் புரியல சூர்யா. எனக்கு என் மகனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே. இந்த குடும்பத்துக்காக அவனுக்கு பிடிக்காத ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் தவிச்சிட்டு இருக்கானேன்னு நினைச்சா, நீ என்னடானா அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு என்ன தரையில போட்டு மிதிக்கிற? என்ன மொத்தமா விட்டு கொடுத்துட்டல்ல சூர்யா நீ.
அம்மா அம்மா அப்படிலாம் பேசாதீங்க. தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
போதும்பா போதும், நீ பேசுனதும் போதும், நான் கேட்டதும் போதும்.
அம்மா அம்மா நான் சொல்றத.
இன்னும் என்ன சொல்ல போற சூர்யா? உன் பொண்டாட்டி நல்லவ, அவ மேல எந்த தப்பும் இல்லன்னா.
அது இல்லம்மா, நான் சொல்ல வரத இல்ல. இப்ப நம்ம அவசரப்பட்டு தாத்தாவை பத்தின உண்மையை சொன்னா அப்புறம் நம்ம வீடு இப்பவே சாவு வீடா மாறிடும். என்ன நடந்தாலும் அதை மட்டும் சொல்லக்கூடாது.